ஹலோ, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க, வாழைப்பூ எறா போட்டு கொஞ்சம் தொக்கு செய்யலாம் வாங்க. சரிங்களா? எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். வாழைப்பூ நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு நறுக்கி மோரில் போட்டு ஊற வச்சுருக்கேன். அப்போ தான் கருக்காது. மோரில் போட்டு ஊற வச்சுருக்கேன். இதுக்கு 3 தக்காளி, ஒரு 5 வெங்காயம். 5 வெங்காயம்னா ஒரு சின்ன சைஸ், 3 ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம். ஓகேங்களா? அடுத்தது எறா கொஞ்சம் நல்லா கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். அடுத்தது இஞ்சி பூண்டு தேவையான அளவுக்கு எடுத்துக்குவேன். அடுத்தது மசாலா, சிக்கன் மசாலா, மட்டன் மசாலா, மஞ்சத்தூள், தனியாத்தூள், பிரியாணி மசாலா. அடுத்தது கருவேப்பிலை, 2 பச்சை மிளகா, ஒரு கொஞ்சம் புதினா. சரிங்களா? வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போது வெங்காயம் பொடிசாக நறுக்கி வச்சுக்கிட்டேன். கருவேப்பிலை, பச்சை மிளகா வச்சுக்கிட்டேன். அடுத்தது ஒரு பட்டை, சின்னது துண்டு ஒரு பட்டை, 3 ஏலக்காய், 2 இது கிராம்பு, ஒரு கல்பாசி. சரிங்களா? வாங்க இப்போ அடுப்பை பற்ற வச்சுக்கிட்டேன். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கினேன். 3 கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். நல்லா எண்ணெய் காயட்டும். அடுத்து எண்ணெய் காஞ்சிச்சு. இந்த பட்டை கிராம்பு இதை போட்டுக்கிறேன். இப்போ பட்டை கிராம்புலாம் வெடிச்சிருச்சு. இப்போ அந்த வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகா போட்டுக்கலாம். நல்லா வதங்கட்டும். இப்போ இது நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கட்டும். இப்போது இந்த இஞ்சி பூண்டு போட்டுக்கலாம். இங்கே பாருங்கள், இஞ்சி பூண்டு எவ்வளோ போடுறேன். இந்த கரண்டியில் ஒரு அரை டீஸ்பூன் கரண்டி இஞ்சி பூண்டு போடுறேன். ஏன்னா நான் மிக்சி கழுவி வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு அரைச்ச ஜாரில் மிக்சி கழுவி வச்சுருக்கேன். அதை கொஞ்சம் ஊற்றிக்க போகிறேன். அதனால் கொஞ்சோண்டு போடுறேன். சரிங்களா? நல்லா வதங்கட்டும். இஞ்சி பூண்டு வாசனை போகிற அளவுக்கு வதங்கட்டும். நல்லா இஞ்சி பூண்டு வாசனை போகுது. நல்லா அந்த இதெல்லாம் வாசனைலாம் இதுவாகிட்டு பச்சை வாசனைலாம் போயிட்டு நல்லா இதுவாகட்டும். இப்போது இந்த தக்காளியை போட்டுக்கிறேன். தக்காளி நல்லா வதங்கட்டும். இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கிறேன். இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பை போட்டுக்கிறேன்.
கொஞ்சம் மூடி போட்டு இந்த தக்காளி வதங்க. இப்போ இந்த புதினாவை போட்டுக்கலாம். புதினா போட்டு ஒரு கிண்டி கிண்டி மூடி விடலாம். அந்த தக்காளி நல்லா வதங்கட்டும். அதுக்கப்புறம் இறா போடணும். இப்போ வாங்க பார்க்கலாம். தக்காளி நல்லா வதங்குது. இப்போ அந்த இறாவை போட்டு இப்போ இறாவை போட்டுக்கலாம். இறா தண்ணி விடும், அதனால் நல்லா இறா போட்டு நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கட்டும் இறா. இப்போ பார்க்கலாம், இறா நல்லா வதங்கிருக்கும். தண்ணி ஊற்றி பார்த்தீங்களா, அதுக்கு தான் நல்லா இதாகும். இப்போ இந்த மசாலாலாம் இப்போ போட்டுக்கலாம். மசாலா போடும்போது சிம்மில் வச்சுங்க அடுப்பை, நான் கருகி போயிடும். அதனால் சிம்மில் வச்சு நல்லா வதங்கட்டும். இப்போ இந்த வாழைப்பூவை நல்லா மோர்லேருந்து நல்லா புழிஞ்சு வச்சுருக்கேன். இந்த வாழைப்பூவை இப்போ போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா தொக்கு நல்லா இது பண்ணி வருது. இப்போ இந்த வாழைப்பூவை போட்டுக்கலாம் கொஞ்சம் கொஞ்சமாக அள்ளி, தண்ணி இல்லாமல். இதுக்கு உங்களுக்கு தேங்காய் வேணும்னாலும் போட்டுக்கலாம், இது வேணாலும் இது பண்ணிக்கலாம். சரிங்களா? எனக்கு தேங்காய் வேண்டாம், அதனால் நான் இப்படி மட்டும் செய்கிறேன். இப்போ பாருங்கள், நல்லா இது பண்ணிட்டேன். இப்போ நான் இஞ்சி பூண்டு அரைச்ச ஜார் இருக்குது பார்த்தீங்களா, அதில் தண்ணி இருக்குது. இதை இது கொஞ்சம் ஊற்றிக்கிறேன். இப்போ நம்மளுக்கு காரம் சரியாக இருந்தால் இப்போ பார்த்துக்கலாம், காரம் சரியில்லையா இன்னும் கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போது எனக்கு உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது. இப்போது கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம் லைட்டாக. மற்றதெல்லாம் காரம்லாம் எனக்கு போதும். உப்பு கொஞ்சம் லைட்டாக போட்டுக்கலாம். போட்டுட்டு ஒரு கிண்டி கிண்டி கொஞ்சம் சிம்மில் வச்சு நல்லா வேகட்டும். அந்த தண்ணி வற்றுற அளவுக்கு, ஏன்னா தொக்கு மாதிரி தான் நம்ம இது பண்ணோம். அதனால் தண்ணி வற்றுற அளவுக்கு நல்லா சிம்மில் வச்சா ரெண்டு இது வாழைப்பூ ரெண்டு இதுலேயும் வெந்துடும். அவ்வளோதான். இப்போது மூடியை போட்டு சிம்மில் வச்சிடலாம். இப்போ வாங்க பார்க்கலாம். பார்த்திங்களா, நல்லா வெந்து நல்லா கொஞ்சம் இதாக இருக்குது, அடிக்கடி பிடிக்கல.
நல்லா வந்து சூப்பராக தொக்கு மாதிரி ஆயிடுச்சு. வாழைப்பூ எறா போட்ட தொக்கு ரெடி. சூப்பர் டேஸ்ட்டு, சரியான டேஸ்ட்டாக இருக்குது. இதே மாதிரி நான் எப்படி செய்யணும் அதே மாதிரி மெத்தடில் செய்து பாருங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா சாப்பாட்டுக்கு வச்சுக்கலாம். நல்லா சாம்பார் தொக்கு எல்லாம் இது பண்ணி வச்சு சாப்பிட்லாம். ஓகே, ரெடி ஆயிடுச்சு. வாழைப்பூ தொக்கு ரெடி. ஓகே, பாய். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.